உங்களது காதல் வாழ்க்கையில முழுமையாக உங்களது உணர்வுகளை வெளிப்படுத்துவதற்கு உயர்த்தக்கூடிய அளவிற்கு உடல் பலமும் மனபலமும். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இன்றைய தினம் திங்கட்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றிக்க முடியும், எல்லாத்தையும் டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணலாம். மறக்காம இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நம்மோடு இணைந்திருங்கள் நண்பர்களே. இன்றைய தினம் பிறந்தநாள் யார் கொண்டாடுறீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் இறைவனுடைய பரிபூர்ண அருள் நடந்து உழைப்பை மட்டுமே நம்பி வாழும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் பரிபூர்ணமாய் கிடைத்து வாழ்வாங்கு வாழ்ந்திட இறைவனை தினம் பிரார்த்தித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் 19ஆம் தேதி செப்டம்பர் மாதம் 2022ஆம் வருடங்க, திங்கட்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் புரட்டாசி மாதம் 2ஆம் நாள். இன்றைய தினத்திற்கான நமது மீனராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, ராசிக்கு 4ஆம் இடத்தில் இன்றைய தினம் சந்திர பகவான் இருக்கிறாருங்க. ராசியிலேயே ராசி அதிபதி குரு பகவான் ஆட்சி பலம் பெற்றுள்ளார். மேலும் ராசிக்கு 2ஆம் இடத்தில் ராகுவும் செவ்வாய் பகவான் 3ஆம் இடத்திலும் அமைந்துள்ளார். இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது மீனராசி அன்பர்களுக்கு மிக மிக மகிழ்ச்சியான ஒரு உயர் பதவிகள் குறித்த நல்ல தகவல் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. இன்றைய தினம் அலுவலகத்தில் பணிபுரியவர்களுக்கு ஒரு நல்ல தகவல் வந்து சேரும். உங்களுக்கு தேவையான ரொம்ப நாளாக கிடைக்க வேண்டிய ப்ரொமோஷன்ஸ் இப்போ கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக இருக்குங்க. பெரிய பெரிய பதவிகள்லாம் நீங்கள் விரும்பிய பதவிகள் இப்பொழுது உங்களது முயற்சிகள் இல்லாமலேயே பழைய முயற்சிகள் காரணமாக தானாக கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. சில விஐபிகள் நீங்கள் சந்திப்பீங்க. அவங்களை சந்திக்கிறது மூலமாக பெருமை மிக்க நல்ல சம்பவங்கள் நடைபெறக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். எனவே இன்றைய தினம் உங்களுக்கு அதன் மூலமாக ஆனந்தம் பெருகக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு இருக்குங்க. நூதனமான சில பொருட்களை வாங்கி சேர்க்கக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு அமைந்திருக்கு. அனைத்து விதமான நல்ல நன்மைகளும் உண்டுங்க. திருமண முயற்சிகள் கண்டிப்பாக கைகூடும் என்பதால் சுபகாரிய முயற்சிகளை இப்பொழுது மேற்கொள்ளுங்கள். திருமணம் குறித்த அனைத்து விதமான சுபகாரிய முயற்சிகளையும் இப்பொழுது உறுதி பெறக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. எனவே இந்த சிறந்த சூழ்நிலையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் நண்பர்களே. மாணவர்களுக்கும் கல்வியில் நல்ல உயர்கல்விக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். எனவே தேவையான உதவிகள் உங்களுக்கு கிடைக்கிறதுனால இருக்கக்கூடிய நல்ல விரும்பிய காலேஜில் விரும்பிய கோர்ஸ் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு மாணவர்களுக்கு அமைஞ்சிருக்கு. கல்வி சம்பந்தமான முயற்சிகள் கண்டிப்பாக வெற்றி தரும். எனவே முயற்சிக்க தவறாதீங்க. இன்றைய தினம் உங்களுக்கு மனதில் இனம் புரியாத சில கவலைகள் தோன்றலாம். ஆனால் அது மறைந்துவிடும் என்பதால் நீங்கள் கவலைப்பட தேவையில்லைங்க. இன்றைய தினம் ஒரு மிக மிக அருமையான ஒரு நாள். உங்களுடைய சகிப்புத்தன்மையும் பரந்த மனதோடு நீங்கள் செயல்படக்கூடிய ஒரு விஷயம் இன்னைக்கு டெஸ்ட் பண்ணப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைக்கு உங்களது பரந்த மனதை சில பேர் தவறாக யூஸ் பண்ணிக்க முயற்சி செய்வாங்க. இன்றைய தினம் உங்களது நிலைமையை நீங்கள் விட்டுக் கொடுக்காமல் அனைத்து விதமான காரியங்களிலும் நீங்கள் முயற்சிகளை மேற்கொள்வது நல்லதுங்க. கவனமாக நியாயமாக இன்றைய தினம் நீங்கள் முயற்சி செய்தால் கண்டிப்பாக வெற்றிகள் இன்றைய தினம் உங்களுக்கு அதிகரிக்கும்.
சில நண்பர்கள் உங்களது பொறுமையையும் சகிப்புத்தன்மையும் ரொம்ப சோதிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை அமைத்து தருவாங்க. இன்றைய தினம் உங்களுக்கு புதிய முதலீடு குறித்த சில யோசனைகள், ஆலோசனைகள் உங்களுக்கு கிடைக்கப்பெற்றது அப்படின்னா அதை நீங்கள் பரிசீலனை செய்யலாங்க. ஆனால் எந்த ஒரு முதலீடு செய்யறதுக்கு முன்னாடி தகுந்த திட்டங்களை நீங்கள் பிளான் பண்ணி சாத்தியக்கூறுகள் என்ன அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா இன்வெஸ்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப அவசியம். இன்றைய தினம் நண்பர்கள் மூலமாக சில முக்கியமான கான்டாக்ட்ஸ் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் உங்களுடைய முழுமையான உணர்வுகளை உங்களது மனம் கவர்ந்த காதலரிடம் வெளிப்படுத்த உங்களால் முடியாது. இதன் காரணமாக நீங்கள் வருத்தப்படக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படலாம். இன்றைய தினம் காதல் வாழ்க்கையில நீங்கள் விரும்பிய விஷயங்கள் நடக்கலை அப்படின்னா நீங்கள் அப்செட் ஆக தேவையில்லைங்க. நிறைய பணம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு சக்தியை உங்கள் மனதில் நீங்கள் உயர்த்தக்கூடிய அளவிற்கு இன்னைக்கு அறிவு பெருகும். உடல்நலன் உங்களுக்கு சிறப்பாக ஒத்துழைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது பிரச்சனைகள் ஏதாவது ஏற்பட்டது அப்படின்னா அதில் நீங்கள் விரைவாக செயல்படுவது உங்களுக்கு நல்ல அங்கீகாரத்தை பெற்றுத் தருவதாக உதவுங்க. எனவே பிரச்சனைகளை இன்றைய தினம் நீங்கள் ஃபேஸ் பண்ணும்போது உங்களுக்கான முயற்சிகளை, உங்களுக்கான திட்டங்களை நீங்கள் விரைவாக செயல்படுத்தலாம். இன்றைய தினம் திருமண வாழ்க்கையில கொஞ்சம் சுவாரஸ்யம் குறைவாகவே இருக்குங்க. ஆனால் இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையுடன் நீங்கள் ஒன்றாக அமர்ந்து இனிமையாக கலந்து பேசுவதன் மூலமாக இல்லற வாழ்க்கையை மிகச்சிறப்பானதாக நீங்கள் மாற்றிக்கொள்ள கண்டிப்பாக முடியும். எனவே அதை இன்றைய தினம் முயற்சித்து பாருங்கள். வித்தியாசமான சிந்தனைகள் மூலமாக புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு யோசனை, ஒரு யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்குங்க. உத்தியோகத்தில் முக்கியமான சில முடிவுகள் எடுக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். எனவே இன்றைய தினம் மிக மிக மகிழ்ச்சியான ஒரு தினமாக அலுவலக பணிகளிலும் இருக்குங்க. இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில் சுபகாரிய பேச்சுக்கள் உறுதியாகும் என்பதால் அதை சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். தொழிலில் நல்ல லாபகரமான சூழ்நிலைகள் அமைய வாய்ப்புகள் இருக்கு. ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்கும். இன்றைய தினத்தை இன்னும் ஆனந்தமாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலான்ட்டு பார்க்கலாம். நமது மீனம்புடி ராசிபலன் சேனலுடைய நோட்டிஃபிகேஷன் உங்கள் மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்கா அப்படின்ட்டு எங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் சொல்லலாம். ஒருவேளை நோட்டிஃபிகேஷன் வரல அப்படின்னா அதுக்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளலாம். எனவே அதற்காக நீங்கள் நமது கமெண்ட் செக்ஷனை யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தினசரி நமது ராசியின் நோட்டிஃபிகேஷன்கள் வருதான்னு செக் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி நமது மீனம்புடி ராசிபலன் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருக்கீங்க உங்களை பார்த்துக்கோங்க. அப்படி அழுத்தாத புதியவர்கள் இப்போவே நமது மீனம்புடி ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் பெல் பட்டனை ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. தினசரி நீங்கள் rasi palangal நோட்டிஃபிகேஷன்களை பெற முடியும். எங்களுக்கு மாபெரும் சப்போர்ட்டாக அது என்கரேஜ் அமையுங்க. ஏற்கனவே சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கும் மனித நல்ல உள்ளவங்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலான்ட்டு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நீங்கள் ப்ளூ கலர் யூஸ் பண்ணலாங்க. ப்ளூ கலர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் நிறமாக அமைய வாய்ப்புகள் இருக்கு. மேலும் நம்பர் 9 9ஆம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது மீனராசி நண்பர்களில் யாரெல்லாம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களா இருக்கீங்களோ இன்னைக்கு நீங்க புதுவிதமாக யோசிப்பீங்க. பல கோணத்துல வித்தியாசமாக யோசிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. சிந்தனைகள் போக்கில் கொஞ்சம் வித்தியாசம் இன்னைக்கு கண்டிப்பாக இருக்கும். அது உங்களுக்கு புதுவிதமான அனுபவத்தை ஏற்படுத்தி தர உதவிகரமா இருக்குங்க. இன்றைய தினம் தொழில் மிகச்சிறப்பாக லாபகரமாக அமையுங்க. குறிப்பாக விவசாயம் வேளாண்மை தொடர்பான சூழ்நிலைகளில் இன்னைக்கு உங்களுக்கு நல்ல ஒரு கிளைமேட் சூப்பராக அமைந்து உங்களுக்கு தொழிலில் நல்ல மேன்மையான சூழ்நிலைகள் உருவாகுங்க. மகசூல் அதிகரிக்கக்கூடிய நல்ல சூழ்நிலை இன்றைய தினம் அமையுதுங்க.
இன்றைய தினம் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்கள் கொஞ்சம் கவனமாக உங்கள் காரியங்களை நீங்கள் செயல்பட வேண்டியது அவசியம். அதுவும் பண வரவு தொடர்பான செயல்பாடுகளை கொஞ்சம் கவனமாக இருங்க. மாணவர்களுக்கு கொஞ்சம் ஞாபகம் மறதி ஏற்பட்டாலும் நல்ல உயர்கல்விக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். எனவே அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் சமுதாய பணிகளில் இருக்கிறவங்களுக்கு முன்னேற்றகரமான சூழ்நிலை கண்டிப்பாக இருக்குங்க. இன்றைய தினம் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு நல்ல ஒரு புரிதல் ஏற்படுங்க. உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் எப்படிப்பட்டவங்கன்னு நல்லா நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க. அதன் மூலமாக உங்களது காரியங்களில் சில சேஞ்சஸை நீங்கள் செய்து உங்களது குடும்ப உறுப்பினர்களுக்கு தேவையானவற்றை நீங்கள் செய்து மன மகிழ்ச்சி கொள்ள முடியும். குடும்பத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம், ஒற்றுமை கண்டிப்பாக அதிகரிக்காத உதவிகரமாக இருக்கும். இன்றைய தினம் உங்களுக்கு நன்மைகள் அதிகமாக நடக்கக்கூடிய ஒரு நாளாக அமையுதுங்க. அனைத்து வயதினருக்கும் மிகச்சிறந்த நாளாக இன்னைக்கு அமையும். இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல முன்னேற்றகரமான சூழ்நிலை வியாபாரத்திலும் இருக்குங்க. லாபகரமான சூழ்நிலை அமையுதுங்க. நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் நம்புறேன். ஸோ எல்லாருமே லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. ஒரு 1 மில்லியன் லைக்காவது இந்த வீடியோக்கு வரணும்னு நான் எதிர்பார்க்குறேன். ஸோ உங்களுடைய சப்போர்ட் இல்லாமல் கண்டிப்பாக முடியாது. எனவே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. பிடிக்கலைன்னா கமெண்ட் செக்ஷன் உங்கள் கருத்துக்களை நீங்கள் தெரிவிக்கலாம். நமது சேனலில் நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே இந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டீங்கன்னா தினசரி நோட்டிஃபிகேஷன்கள் உங்களுக்கு மொபைல் தேடி வந்துக்கிட்டே இருக்குங்க. மீண்டும் நாளை தினம் செவ்வாய்க்கிழமை rasi palangal உங்களுக்கு எப்படி அமைதுங்கிற விஷயத்தோட நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.